உனக்கு பிடித்ததை செய்து வாழ்க்கையை ரசனையோடு வாழ பழகு. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, வெற்றி வெற்றி என்று இந்த சிங்காரவேலன் இன்று உறக்க முழக்கத்தோடு உன் முன்னால் வந்து நிற்கின்றேன் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனை உன்னிடத்தில் சொல்லிவிட உன் அப்பன் இப்பொழுதும் உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, எப்பொழுதுமே நமக்கு நல்லது நடக்குமா என்று எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் மலை ஏறிவிட்டது. இப்பொழுது எல்லாம் நமக்கே நல்ல நேரம் இல்லை என்றால் வேறு யாருக்கு இந்த நல்ல நேரம் சென்று சேரும் என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாகிவிட்டது அல்லவா? இந்த எண்ணத்தோடு எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை நீ சரியான பாதையில் பயணித்து கொண்டே இரு. நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கு பல சந்தோஷங்களை உன் கைகளில் கொடுக்கும் என்று உன் முருகன் பல முறை சொல்லியிருக்கின்றேன் அல்லவா? அந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க இந்த சிங்காரவேலன் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை சுற்றியிருந்த எத்தனையோ துன்பங்கள் இப்பொழுது உன்னை விட்டு விலகி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி உனக்கானது எல்லாம் உனக்கு மட்டுமே சொந்தமானது. உன்னோடு இருந்து நான் உனக்கென கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் இனி எப்பொழுதும் இந்த சிங்காரவேலன் என் பெயரை சொல்லும். சிங்காரவேலன் நம் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு நமக்கு ஏற்பட்ட மாற்றங்களும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்த உண்மைகளும் என்னவென்று கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்க தொடங்கு. முன்பெல்லாம் தெய்வத்தின் மீது அதிகப்படியான நம்பிக்கை இல்லாமல் இருந்தாய். சட்டென்று எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதாக செய்ய நினைப்பது கிடையாது. ஆனால் ஒரு பிரச்சனை வந்தவுடன் சிங்காரவேலனையே கதி என்று சரணடைந்து விடுகின்றோம். முருகா, உன்னை விட்டால் எனக்கு வேறு யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பி விடுகின்றோம். இந்த நிலையில் இருந்தெல்லாம் நாம் மீண்டு வர வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் நிச்சயமாக கடந்து வாழ வேண்டும். எந்த இடத்தில் வாழ்க்கையை தொலைத்தாயோ அந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை அத்தனை பேருக்கு முன்னிலையிலும் மனமகிழ்ச்சியோடு நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்தது என்று சொல்லி என் தங்கம் நீ கண்ணீர் சிந்தினாயோ அந்த இடத்தில் இப்பொழுது உனக்கான மகிழ்ச்சி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது.
நல்லதொரு எண்ணங்களை உனக்குள் உருவாக்கிட எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து கொண்டிரு. எல்லாவற்றையும் கடந்துவிட்டு நாம் ஒரு நிறைவான வாழ்க்கையை நோக்கி பயணிக்கப் போகின்றோம். சிங்காரவேலனின் கரம் பற்றி என் தங்கம் என்னோடு வா. நான் நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்காமல் எங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். ஏதேனும் ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்து விடுமா என்று நினைத்து என் தங்கம் நீ எதற்கெடுத்தாலும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. என்ன நினைத்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, உன் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்காமல் இந்த சிங்காரவேலன் வேறு எங்கும் செல்ல மாட்டான் என்பதனை மட்டும் மறந்துவிடாதே. முருகனின் அன்பை பெறுவது என்ன சாதாரண காரியமா? சிங்காரவேலனின் ஒரு அன்பு ஒருவருக்கு கிடைக்கின்றது என்றால் அது அவ்வளவு எளிதில் விட்டுவிட முடியுமா என்ன? நான் உன்னோடு உன் வாழ்க்கையில் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு இருந்த எத்தனையோ பிரச்சனைகள் முடிந்துவிட்டது. உனக்கே தெரியாமல் உன்னை சுற்றி வந்த பல பிரச்சனைகளுக்கு முடிவுகள் கிடைத்துவிட்டது. இனிமேல் எப்படி நடந்தது, இந்த மாற்றங்கள் எப்படி வந்தது என்று சொல்லி என் தங்கம் நீ எண்ணி வியக்கின்ற அளவிற்கு உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். தேடி தேடி அலைந்தாலும் இந்த வாழ்க்கையில் கிடைக்காத ஒரு விஷயம் என்றால் அது இந்த முருகனின் அன்பு. அந்த அன்பே உனக்கு கிடைத்துவிட்ட பிறகு இனி வேறு எதை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த நிலையை கண்டும் என் தங்கம் வேதனைப்பட வேண்டிய அவசியமில்லை. நீ எண்ணற்ற நன்மைகளை பெற்றுக்கொண்டு இனி என்றும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து கொண்டு மனமகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் வாழ்வாங்கு வாழப்போகின்றாய். சிங்காரவேலன் முன்னால் நிற்கும் இந்த வெற்றி பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தோஷத்தின் நல்ல நேரம் என்பதனை உணர்ந்து கொள். என் தங்கமே, எத்தனையோ தடங்கல்கள் உன் வாழ்க்கையில் வரும். இந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காத நேரம் உனக்கான நேரம். எத்தனை நல்ல விஷயங்களை செய்தாலுமே வேண்டுமென்றே உனக்கு தடங்கல்களை உருவாக்கி விடுவார்கள். இதையெல்லாம் என் தங்கம் பெரிதாக கண்டுகொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை எல்லாம் உணர்ந்து கொண்டு எல்லா விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிட்டால் போதும். நடப்பது எல்லாம் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை தெரிந்து கொள்வாய். சுற்றி வருகின்ற தீமைகள் அத்தனையும் உனக்கு நல்ல பாடங்களை கற்றுக் கொடுக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகி விடுவாய். எங்கே இந்த வாழ்க்கையில் என் தங்கம் வேதனைப்பட்டு விடுவாயோ என்று இந்த சிங்காரவேலன் பயந்து நின்ற நேரங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி எதற்கும் உன் முருகன் நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன் தெரியுமா? என் தங்கத்திற்கு சிங்காரவேலனை பற்றி நன்றாக உணரத் தொடங்கிவிட்டது. முருகன் நமக்கு எல்லாவற்றையும் நடத்தி கொடுப்பான் என்கின்ற எண்ணம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல மாற்றங்களை நீ உணர வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. முயற்சிகள் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் முன்னேற்றத்தை தராது என்பதனை புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். நமக்கு முயற்சி சரியாக இருந்தால் சிங்காரவேலன் வெற்றியை நமக்கு கொடுப்பார் என்பதனை என் தங்கம் நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? எந்த நேரத்திலும் நான் நினைத்தது எல்லாம் நடக்கும் என்பதனை நம்பு. உன் நம்பிக்கை ஒன்று மட்டும்தான் உன்னை நீ நினைத்த பாதைக்கு, நினைத்த இடத்திற்கு உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை புரிந்து கொள். அதுபோல ஆரம்பத்திலேயே அந்த நம்பிக்கையை சரியாக கொண்டு அந்த விஷயத்தை நீ செய்ய தொடங்க வேண்டும். ஒருவேளை உன்னுடைய நம்பிக்கைகள் சரியானபடி உன்னுடைய வாழ்க்கையில் கை கொடுக்கவில்லை என்றால் உன்னுடைய முயற்சியும் அங்கே தோற்று போகும் அல்லவா? இந்த தெய்வமுடன் இருந்து பலனளிக்காமல் போய்விடும் அல்லவா? அதனால் தான் முருகன் சொல்கின்றேன், நம்பிக்கையோடும் நல்ல முயற்சியோடும் நீ எல்லா விஷயங்களையும் முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. நீ நினைத்ததை விடவும் அதிகப்படியான மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் நீ சந்திக்கத்தான் போகின்றாய். எந்த நொடி பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தது என்று எல்லாம் எண்ணி வருத்தப்படாமல் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நொடி பொழுதும் உனக்கான நொடி பொழுது என்பதனை புரிந்து கொண்டு நீ ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிரு. சிங்காரவேலனின் அருளோடும் சிங்காரவேலனுடைய அன்போடும் என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நன்மைகள் பலவற்றை இந்த வாழ்க்கையில் தேக்கி வைத்ததன் மூலமாகத்தான் எல்லா தேவையற்ற தீய விஷயங்களும் உன்னை தேடி வரத் தொடங்கிவிட்டது. எல்லாமும் உன்னை இந்த நிலைக்கு கொண்டு சேர்த்து விட்டது. இதற்கு மேலும் என் தங்கம், இந்த நொடி பொழுதில் நீ சேர்ந்து விடாமல் உன்னுடைய வெற்றியை நோக்கி புறப்படு. உன் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது இந்த சிங்காரவேலனின் பொறுப்பு. சிங்காரவேலன் எந்த நிலையிலும் உன்னை விட்டு ஒரு அடி தொலைவு கூட நகர்ந்து செல்ல மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். யாரெல்லாம் உனக்கு கெடுதல் நினைக்க வேண்டும் என்று மனதில் எண்ணிக்கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு அவர்களால் ஆன அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருப்பார்கள் என்பதனை உணர்ந்து எதும் ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் சட்டென்று சோர்ந்து விடாமல் அடுத்தது என்னவென்று யோசிக்க பழகு. நிச்சயமாக உன் வெற்றி உன் கைகளில் உறுதியாக கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
யாருக்காகவும் எதற்காகவும் எந்த ஒரு தியாகமும் இங்கு தேவையில்லை. அவரவர் வாழ்க்கையை அவரவர்களுக்கு பார்த்து கொள்ள தெரியும். உன்னுடைய வாழ்க்கையை பார்ப்பதே மிகப்பெரிய கஷ்டமான விஷயமாக இருக்கும் பொழுது என் தங்கம், நீ இன்னொருவருக்காக வாழ நினைப்பது நிச்சயமாக மிகப்பெரிய தவறுதான். அவர்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அதை அவர்கள் சரியாக செய்துவிட்டு வரட்டும். உனக்கான வெற்றியில் நான் நிற்கின்றேன். என்னை நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு. நான் முடித்து வைக்கின்றேன். சிங்காரவேலனுக்கு அரோகரா.